கடந்த வாரம் பதினாறாம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கி இருக்கிறது. ஒவ்வொரு பருவமழைக்கு முன்னாலேயும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அரசின் பல்வேறு சேவை துறைகளை ஒருங்கிணைத்து ஒவ்வொரு துறையும் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனைகள் வழங்கி தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் பருவமழைக்கு முன்னால் எடுக்கப்பட வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை சிறப்பாக எடுத்து வருகிறார்கள். அதன் விளைவாகத்தான் பருவமழை காலங்களில் மிகப்பெரிய அளவிலான வெள்ள பாதிப்புகளோ நோய் பாதிப்புகளோ இல்லாத நிலை என்பது தமிழ்நாட்டில் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பதினாறாம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்குகிறது என்றவுடன் மக்கள் நல்வாழ்வுத்துறை, ஊரக உள்ளாட்சித்துறை, நகர்ப்புற உள்ளாட்சித்துறை ஆகிய நிர்வாகங்களை ஒருங்கிணைத்து ஒவ்வொரு ஆண்டும் பருவமழைக்கு முன்னால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கூட்டங்களை நடத்தச் சொல்லி அறிவுறுத்தி இந்த மழைக்காலத்தில் எப்படிப்பட்ட நடவடிக்கைகளில் உடன் இருக்க வேண்டும், ஈடுபட வேண்டும் என்றெல்லாம் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு சென்னையின் மிகப்பெரிய அளவிலான வெள்ள பாதிப்புகளை தடுப்பதற்கும் பெரிய அளவிலான பாதிப்புகளிலிருந்து சென்னையை காப்பதற்கும் ஏராளமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அடையாற்றில் ஒரே நேரத்தில் நாற்பதாயிரம் கன அடி தண்ணீர் வந்தால் கூட குடியிருப்புகளை பாதிக்காது என்கின்ற நிலை இன்றைக்கு இந்த அரசால் மாண்புமிகு முதல்வர் அவர்களால் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.